பன்னிரண்டாம் வகுப்பு வரை பள்ளி படிப்பை நிறைவு செய்துவிட்டு கோவை கோட்டை மேடு குரான் கலாச்சாலையில் ஒன்றரை ஆண்டுகளில் உலூ ஈரோடு தாவூதியா வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரிகளில் ஆலிம் மற்றும் படிப்புகளை நிறைவு செய்தவர் சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் புதுக்கல்லூரியில் முதுகலை பட்டம் முதல் முனைவர் பட்டம் வரை பெற்றவர் பேச்சுலகின் சிகரம் இவர் தமிழ் மேடைகளின் மேன்மை இவர் தமிழில் உரை நிகழ்த்தும் ஆலிம்களுக்கு புதிய திசையை அமைத்து தந்தவர் புள்ளி விவரங்கள் தமிழ் நடை கம்பீர குரல் உடல் மொழி புதிய கண்ணோட்டம் அரிய தகவல் என அனைத்திலும் இவர்தான் முன்மாதிரி மத்தபு மதரசாவிலேயே சிறந்த பேச்சாளராக அறியப்பட்ட இவர் தாவூதியா அரபிக் கல்லூரியின் சொற்பயிற்சி மன்றத்தில் நேர கணக்கில்லாமல் உரை நிகழ்த்த அனுமதி வழங்கப்பட்ட ஒரே மாணவர் மூன்றாம் ஓதும் காலத்தில் ஜமால் முகமது கல்லூரியில் நடத்தப்பட்ட மாநில அளவிலான கட்டுரை போட்டியில் நைனார் முகமது சுழற்கோப்பையை வென்று மாநிலத்தில் முதலிடம் பெற்றவர் மூன்றாம் ஜும்ரா ஓதும் சமயம் கர்பலாவின் கண்ணீர் கதைகளை மன்றத்தில் உரை நிகழ்த்தி ஒட்டுமொத்த மதரசாவின் கவனத்தையும் ஈர்த்தவர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் மாணவராக இருந்த காலத்திலேயே திருவண்ணாமலை மீலாது தொடர்ச்சொற்பொழிவு சொற்பொழிவு வாரந்தோறும் ஜும்மா பயான் என பேச்சு துறையில் கொடிகட்டி பறக்க தொடங்கிவிட்டார் அடையாரின் அடையாளமாக திகழ்ந்தவர் ஆயிரம் வாரங்களை நெருங்கி தொடர் தப்சீரை வழங்கியவர் தமிழகம் மற்றும் வளைகுடா நாடுகளில் இவர் கால்படாத ஊர்களே இல்லை என்ற அளவில் தமிழ் மேடைகளை கையில் வைத்திருப்பவர் இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்ற தலைப்பில் பத்து தலைமுறை ஆளுமைகளை அடையாளப்படுத்தியவர் இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்ற தலைப்பில் சிறந்த நூலை தமிழ் மண்ணுக்கு வழங்கிய நம் எல்லோர் உள்ளங்களுக்கும் நெருக்கமான அரபிக் கல்லூரியின் நிறுவனர் சிறுபான்மை ஆணையம் மற்றும் ஹஜ் குழு உறுப்பினர் டாக்டர் சதீதுதீன் பாசில் பாக்கவி அவர்களுக்கு பேச்சுலகின் பேராசான் விருது வழங்குவதில் திருச்சி ராசியா அரபிக் கல்லூரி மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது என்ன நடக்கும் என்பது நம்மை விட இஸ்லாமிற்கு தெரியும் என்ன பேசுறாங்கன்னு தெரியல எவன் ரீசார்ஜ் பண்றான்னு தெரியல முதலில் கேட்கப்படுவது சப்தம் குரல் என்றால் அது அடுத்து எங்கே போய்